வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கன்னிராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் சேர்ந்த கன்னிராசி நேயர்களே, கடந்த ரெண்டரை வருடம் சனி பகவான் ஆறில் இருக்கிறார். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார். ராகு பகவான் சமசப்தம பார்வையை பார்க்கிறார். கேது பகவான் லக்னத்தில் இருக்கிறார். கடந்த ஒரு வருடம் காலமாக திருமண யோகம், வீடு, நிலம், சந்தான விருத்தி, ப்ரமோஷன், பண பரிவர்த்தனை அதிகரிப்பு, பெரியவர்கள் உடல் உபாதைகளில் இருந்து விடுபடுதல், நண்பர்கள் நலம் கூடும், கடனை திருப்பி செலுத்துதல், பிள்ளைகள் உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, வேலை பார்க்கும் இடத்தில் நற்பெயர், பதவி உயர்வு, வியாபாரிகள் பண வரவு அதிகரிப்பு, புது சிந்தனை, பிரிந்த உறவு புதுப்பித்தல், வாகனம் வாங்குதல் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திருக்கும். கோச்சாரத்தில் எட்டும் பன்னெண்டில் பாவகிரகம் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் நற்பலன்கள் குறைந்திருக்கும். சனி பகவான் கோச்சாரத்தில் அஷ்டமத்தில் மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்ச்சியில் இருக்கிறார். குரு பகவான் மே ஒன்று முதல் கோச்சாரத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். மே மாதம் முதல் உடல் உபாதைகள் குறைய வாய்ப்புள்ளது. பணம் கையிருப்பு மிகவும் குறைவு, வரவு இருக்காது. புது திட்டங்கள் தள்ளி போகும். கால் வீக்கம் ஆக நற்பலன்கள் குறைய வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருங்கள். நன்றி. நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி நேயர்களே.